வணக்கம் அனைவருக்கும். நிறைய ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சவால் நிறைந்த இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வது எப்படி, உங்களுடைய எதிரிகளை எதிர்கொள்வது எப்படி, பொறாமையுடைய நபர்களிடமிருந்து உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவது எப்படி, இந்த மாதிரி எப்படி எப்படி எப்படின்னு கேட்டு அதுக்கு சொல்யூஷன் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. என்னுடைய மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பேரன்பு உடையவர்களை எதிர்கொள்வது எப்படி? அதற்கு எனக்கு கிடைத்த ஆன்சரை தான் உங்ககிட்ட சொல்ல போறேன் நான். அதாவது இது வந்துட்டு சிரமத்தின் உச்சம் என்ன அப்படின்னு சொன்னா, பேரன்பு உடையவர்களை எதிர்கொள்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நான் என்னுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு பேரன்பு உடைய நபர்களை சந்திச்சது கிடையாது. பட் நீங்க யாராவது அந்த மாதிரி மீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்கள எதிர்கொள்றது ரொம்ப சிரமம், மகா கஷ்டம். அவங்க அந்த ஈஸியாக அந்த அன்பு கிடைச்சிருது இல்லை, அப்போ தெரியவே தெரியாது வேல்யூ. அவங்க கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க அப்படின்னா அப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோம். எப்படியோ அவங்க திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அவங்கள தக்க வச்சுக்கோங்க. பேரன்பு உடையவர்களை எதிர்கொள்வது எந்த அளவுக்கு சிரமமோ அந்த மாதிரியான நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கிறது அதை விடவும் அதிகப்படியான சிரமம். கிடைக்கவே மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் கிடைச்சிருப்பாங்க, ஒருத்தர் தான் கிடைச்சிருப்பாங்க. அவங்கள மிஸ் பண்ணாதீங்க. ரைட், நன்றி.